Hi everyone, I am Dr. VT Rajesh from Muthamil Hospital, Tirunelveli. இப்போ இந்த மழை முடிஞ்சு மழை சீசனில் குளிர் சீசன், பனி சீசன், குழந்தைகளுக்கு காய்ச்சல் அதிகமாக வரக்கூடிய பீரியட். ஸோ குழந்தைக்கு ஜுரம் வந்ததுன்னா வீட்டில் எப்படி அதை பராமரிக்கிறது? டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது ஒரு விதம். ஆனால் வீட்டில் அது வரைக்கும் என்ன பண்ணுறது? வீட்டில் எல்லார் வீட்லேயும் பேராசிட்டமால் இருக்கும். ஸோ குழந்தைக்கு ஃபஸ்ட் லைன் ட்ரீட்மெண்ட் ஃபீவருக்கு பேராசிட்டமால் தான். அது எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு 1 கிலோ வெயிட்டுக்கு 15 மில்லிகிராம், 10 கிலோ இருக்குன்னா 150 மில்லிகிராம் கொடுக்கணும். யூஸ்வலாக பேராசிட்டமால் என்ன ஃபார்ம்லலாம் இருக்குங்கிறது சொல்கிறேன், அதில் ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வேணும். அதாவது ட்ராப்ஸ் ஃபார்மில் இருக்குது, அதில் 1 ml 100 mg இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த 1 ml கொடுத்தீங்கனாலே அதில் 100 mg வந்துடும். அதில் எடுத்து 5 ml கொடுத்துடக்கூடாது, 500 mg ஆகி போயிடும். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் குழந்தை அப்போ ஒரு 7 கிலோ இருக்குன்னா அந்த 1 ml கொடுக்கலாம், அதுக்கு வந்து 100 mg தேவைப்படலாம். ஸோ கொஞ்சம் பெரிய குழந்தைகளாக இருக்குதுன்னா நீங்கள் எப்போவுமே இந்த சஸ்பென்ஷன்னு சொல்லும். சஸ்பென்ஷன்னா அந்த மெடிசன் வந்து சுகர் சொல்யூஷனில் சஸ்பெண்ட் ஆகிருக்கும், பவுடர் வந்து சஸ்பெண்ட் ஆகிருக்கும். எவ்ரி டைம் நீங்கள் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஷேக் பண்ணணும். அப்போ தான் ஹோமோஜினஸாக இருக்கும், நம்ம கொடுக்குற மருந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சில நேரம் வெறும் சிரப்பு மட்டும் போகும், மருந்து பாட்டில் இருந்துடும். அது எவ்வளவு கொடுக்கணும்னா அதில் 125, 5 ml 125 milligram உள்ளது இருக்குது, 5 ml 250 milligram உள்ளது இருக்குது பேராசிட்டமால் 250 சஸ்பென்ஷன். அதே மாதிரி பேராசிட்டமால் 500 கூட இருக்குது கொஞ்சம் பெரிய குழந்தைகளுக்கு. அந்த இதை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு குழந்தை 10 கிலோ இருக்குது அப்படின்னா நீங்கள் 250 மில்லிகிராம் உள்ள 5 ml 250 milligram உள்ள பேராசிட்டமால் இருக்குன்னா நம்ம 3 ml கொடுக்கணும். அதுக்கு 150, 1 ml 50 milligram, so 3 ml கொடுக்கணும். அப்போ எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம கொடுக்குறது? யூஸ்வலாக 3 தடவை கொடுக்க சொல்கிறோம், 8 ஹவர்லேயும் கொடுக்க சொல்லுவோம். ஆனால் குழந்தைக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபீவர் வருது, இல்லை ஃபிட்ஸ் வரக்கூடிய குழந்தைகளாக இருக்குது, இடையிலே வந்துடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? நம்ம 4 ஹவர்ஸில் ரிப்பீட் பண்ணிக்கலாம். சரி, 4 ஹவர்ஸில் இல்லைன்னா 6 ஹவர்ஸ். ஸோ 4 to 6 hours நம்ம 1-2 டோஸ் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுத்தா ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு நாளுக்கு மேக்ஸிமம் நம்ம 100 மில்லிகிராம் 1 கிலோ வெயிட்டுக்கு மேலே 24 ஹவர்ஸில் நம்ம கொடுத்துடக்கூடாது. அதுக்கு மேலே கொடுத்தோம்னா ஈரலை பாதிச்சிடும். ஈரலை பாதிச்சுன்னா அதை ரொம்ப அதிலிருந்து கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ பேராசிட்டமால் கண்டிப்பாக வச்சுருங்க எல்லோரும். அதே மாதிரி பழைய ஓப்பன் பண்ண பாட்டிலை நம்ம இந்த தடவை யூஸ் பண்ணலாமான்னு அதை பாருங்கள், கலர் சேஞ்ச் எதுவும் இருக்கான்ட்டு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 2-3 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அதை டிஸ்கார்ட் பண்ணிட்டு புது பாட்டில் ஓப்பன் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா அதில் என்ன தான் கெமிக்கல் போட்டிருந்தாலும் ஃபங்கஸ் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப பழைய பாட்டிலேருந்து மருந்து எடுத்து கொடுக்காங்க. ஷேக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை மட்டும் பண்ணுங்கள். அப்புறம் ஸ்பாஞ்சிங் பண்ணலாமா அப்படிம்பாங்க. அதாவது பேராசிட்டமால் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஸ்பாஞ்சிங் பண்ணால் ரொம்ப ஃபீவர் குறையாது. எப்போவுமே பேராசிட்டமால் கொடுத்துட்டு ஒரு லூக்வார்ம் வாட்டரை வச்சு ஸ்பாஞ்சிங் பண்ணு. ரொம்ப கோல்டு வாட்டரை வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நடுங்குவாங்க குழந்தைங்களுக்கு அது. ஆனால் உள்ள தெர்மாமீட்டர் எப்படி ஒரு தெர்மோஸ்டாட் உள்ள பிரெயினில் செட் ஆகுதோ லோவாக பேராசிட்டமால் கொடுத்து, அப்போ தான் டெம்பரேச்சர் குறையும். அதனால் சும்மா சும்மா ஸ்பாஞ்சிங் பண்ணிகிட்டு இருக்கிறது நல்லதில்லை. லூக்வார்ம் வாட்டரை வச்சு கொஞ்சம் பண்ணிக்கலாம். நெத்தியில் மட்டும் இந்த துணி போடுவாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் ரொம்ப ஸ்பாஞ்சிங்கை மட்டும் ரிலே பண்ணி இருக்காங்க. பேராசிட்டமால் எவ்ரி 4 ஹவர்ஸ்க்கு ஒருக்கா கொடுத்துக்கோங்க, இதுவே போதும். இப்போ ஃபீவர்னால ஃபிட்ஸ் வரக்கூடிய இருக்குது. ஃபெப்ரல் சீஷர்ஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அது 6 மாதத்துலேருந்து 6 வயசுக்குள்ளே வரும். ஸோ அவங்களுக்கெல்லாம் பேராசிட்டமால் கூட வேறு கொஞ்சம் மெடிசின்ஸ் இருக்குது. அது வேணும்னா அவங்க டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்கன்னா அதையும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த ஃபீவர் இருக்குது, இந்த குழந்தைய வீட்டில் எவ்வளோ நேரம் வச்சு பார்க்குறது, எப்போ இதை எமர்ஜென்சியாக காட்டணும் அப்படிங்கிறதுக்கு உள்ள ஒரு சில இது ஒரு செனாரியோஸ் நம்ம பார்ப்போம். ஒரு குழந்தை இருக்குது, ஒழுங்காக ஃபீட் எடுத்துகிட்டு இருக்குது, ஃபீவர் இருக்குது, நம்ம பேராசிட்டமால் கொடுக்குறோம், ஒழுங்காக சாப்பிட்டுட்டு இருக்குது, இதை நம்ம எமர்ஜென்சிக்கு நம்ம கூட்டிகிட்டு போக தேவையில்லை. வச்சுருந்து ஈவினிங் ஓபியில் டாக்டரை போய் பார்த்துக்கலாம். ஆனால் அதே குழந்தை ஃபீட் எடுக்க மாட்டேங்குது, வாமிட் பண்ணுது, டயரியா இருக்குது, வேறு சிம்டம், கண்ணு மேலே போகுது, இல்லை ஃபிட்ஸ் மாதிரி வருது அப்படின்னா நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடாது, உடனே கூட்டிகிட்டு போயிடுங்க. ஃபீவர் இருக்குது, மூச்சு திணறல் இருக்குது, மூச்சு வாங்குது, இந்த பள்ளம் விழுது, வீசிங் சவுண்ட் ரொம்ப இருக்குது, இதையும் நம்ம வீட்டில் வச்சுட்டு இருக்கக்கூடாது, உடனே கூட்டிகிட்டு போகணும். குழந்தைங்க வந்து ஒரு மாதிரி போஸ்டரிங் போகுது, கை கால் வலிச்சுட்டு இழுத்துட்டு போகுது அப்படின்னாலும் நம்ம டாக்டர்கிட்ட போயிடணும். டயரியா அதிகமானாலும் கூட்டிகிட்டு போயிடுங்க. ஃபீவரோட வாமிட்டிங் ரொம்ப இருந்ததுனாலும் கூட்டிகிட்டு போயிடுங்க. இல்லை வேறு ஏதாவது சீசனல் ஃப்ளூவோ ஏதோ ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு, இது ஏர்லியராக டாக்டர்கிட்ட போனால் நம்ம பார்த்துக்கிட்டா நல்லது அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த டைம் கூட்டிகிட்டு போயிடுங்க. இல்லை ஃபீவரோட வேறு ஏதாவது சிம்டம்ஸு, வீக்கங்கள் இருக்கலாம், ஆப்சஸ் இருக்கலாம், அந்த மாதிரி. ஏன்னா ஃபீவருக்கான காரணங்கள் நிறைய இருக்குது, வைரஸ் இருக்குது, பாக்டீரியா இருக்குது. ஸோ இதில் எதுவும் மூளைக்காய்ச்சல் மாதிரி இருக்குன்னா கழுத்து ஸ்டிஃபாக இருக்கும், அந்த மாதிரி குழந்தைங்கள உடனே கூட்டிகிட்டு போகணும். எங்கேயாவது ஊந்து அடிபட்டு செப்டிக் ஆகியிருக்கா, அதுவுமே கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம ட்ரெஸ்ஸிங் போட்டுக்கணும். இல்லை குழந்தைங்க ஃபீவரோட அழுதுகிட்டே இருக்குது, அழுகை நிப்பாட்ட மாட்டேங்குது அப்படின்னா என்னவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதில் சீல் வச்சுருந்தா அழுதுகிட்டே இருக்கலாம். இல்லை வயிறில் எங்கேயாவது இன்ஃபெக்ஷன் இருந்து அதனால் கோலிக் பெயின் இருக்கலாம். இல்லை யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனில் ஏதாவது இருந்ததுனாலும் இருக்கலாம். இது எல்லாமே நம்ம உடனே கூட்டிகிட்டு போகணும் குழந்தைய. இப்போ காதுலெல்லாம் சீல் இருந்ததுன்னா அங்கே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனே ட்ராப்ஸை போடலாம், அதை கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே ஆன்டிபயோட்டிக் கொடுத்துக்குவாங்க. அதெல்லாம் இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ஜுரத்துக்கான நிறைய காரணங்களை நம்ம பற்றி பார்த்தோம். அது மாதிரி அதை வீட்டில் பேராசிட்டமால் கொடுத்து எப்படி ட்ரீட் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். என்னென்ன எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணுங்கிறதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.